வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மைகளுக்கு வந்து உயிர் கொடுக்குற முறை. ஏன்னா நம்ம ஒரு மாந்திரிகம் எடுத்தால் அதை முழுமையாக சொல்லணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம வீடியோவில் ஈரஞ்சல் தைல முறை போட்டிருக்கோம். இது போல் அதை கொண்டு மைகள் அரைக்கிற மாதிரி அதுக்கு வந்து அந்த கருமுறைக்கு உயிர் கொடுக்குற மந்திரம் ஒன்று ஒன்றா சொல்லலாம். இதில் என்ன விஷயம்னாக்கா, இப்போ நான் போட்டிருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் கூட பார்க்கல. விஷயம் பாருங்கள், ஒரு யூடியூப்பில் வந்து எல்லாருமே நிறைய போடுறாங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல, எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். நம்ம ஒரு விஷயத்தை உண்மையாக செய்து போட்டால் அதுக்கு மக்கள் வெறுப்பு இல்லை. அதே வந்து சில இடத்துல போடுறாங்க, ஒரே ஒரு மிளகு இருந்தால் போதும், ஒரு சக்கரை இருந்தால் போதும், ஒரே நல்ல வசி ஒரு செகண்டில் வசின்ட்டு ஒருத்தரும் குறைஞ்ச 100 வீடியோ போட்டிருக்காங்க. சாதாரண உப்பு புளி சமையலுக்கு வர மொத்த ஐட்டமும் மாந்திரத்தில் இருக்காங்க. இது எல்லாமே மாந்திரத்தை கேலி கூத்தாக்குறது. இவனுங்க யாருமே செய்யாமல் ஒரு 18 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோ போடுறாங்க, 5 நிமிஷம்ட்டு. என்ன விஷயம்னாக்கா சும்மா அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்கெல்லாம் வந்து குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, 2 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. அவங்கள வந்து இவங்களும் ஐயா குரு சாமி இப்படின்ட்டு எல்லாம் அந்த மந்திரம் கூட அவங்களுக்கு தெரியாது. தப்பு தப்பாக புக்கில் பார்த்துட்டு இவங்களா சில மந்திரத்தெல்லாம் உருவாக்குறாங்க. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 50,000 பேர், 20,000 பேர், 10,000 பேர் கூட பார்க்குறாங்க. ஏன்னா இது எல்லாமே சிரிக்கிறது தான் தோணுது. ஒருத்தர் போகிறார், ஒரே செகண்ட் 5 நிமிடம் இது போல் ஒரே நொடியில் வசியமாக, அது போல் ஒரு 10 வீடியோ இருக்குது அப்படின்னு பார்த்தா ஊர் ஃபுல்லாக அவர் தான் வசியம் பண்ணியிருக்கணும். ஆனால் ப்ராக்டிக்கலில் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் யாரும் பண்ணலை. இவங்க அந்த பப்ளிசிட்டிக்காக மக்களை ஏமாத்துறாங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா சமையலுக்கு வர மொத்த ஐட்டம் மாந்திரத்தில் வந்துருச்சு. மிளகாய் இருந்தால் போதும், மிளகு இருந்தால் போதும், சக்கரை இருந்தால் போதும், சோம்பு இருந்தால் போதும், ஏலக்காய் இருந்தால் ஒரே நொடியில் வசியமாக. அப்போ சமையல் பொருள் எல்லாமே மாந்திரிகன்றது உயர்ந்த தெய்வீக முறை, கருமுறைன்றதும் அந்த அந்தந்த முறையில் தெரியும். நம்ம முதல் அனுபவத்தை பகிர்ந்துக்கிறோம். நம்ம இதில் வந்து மாந்திரிகர் கேட்டிங்கன்னா நான் அந்தளவுலாம் உச்சத்திலலாம் கிடையாது. நம்ம பழைய ஏடுகளிலிருந்து ஆய்வு பண்ணி ஒன்று ஒன்றா வெளியிடுறோம். நம்ம எதுவுமே ஆய்வு தான். நம்ம இந்த கேஸஸ் பண்ணுறோம் அதை பண்ணுறோம்லாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கியோட மக்கள் நிலைமை என்னென்னா, இவங்களை நம்பி போய் பணம் இருக்கிறாங்க நிறைய பேர். நான் எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து 5 லட்சம் 10 லட்சம்லாம் இவங்ககிட்ட கொடுத்து நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்காங்க. அதுதான் பெரிய வருத்தம். அவங்களுக்கு வந்து இந்த மையே என்னென்னு தெரியாது, எதை பற்றியுமே தெரியாது. ஆனால் என்னென்னா யூடியூப்பில் வந்து பெரிய ஜாமான்லாம் பேசுவாங்க, இது போதும் இது போதும், எல்லாத்துக்குமே மந்திரம் தான். ஒரு நொடியில் காலி வசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை தெய்வத்தை வசி பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நாலேஜெல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க வந்து சம்மந்தமே கிடையாது அதுக்கு எதுக்கும். வெறும் வயிற்றுக்காக கூவி கூவி இந்த கலையை வந்து அசிங்கப்படுத்திட்டு வராங்க. மாந்திரிகத்தில் நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன். ஒருத்தர் நீங்கள் போய் இப்போ கூட எல்லா யூடியூப்லையும் மந்திரம் போடுங்க, எவ்வளோ பேர் போடுவாங்க வீடியோ. போட்டிங்கன்னா ஒன்று கூட நேர்முறை செயல்முறை விளக்கம் கிடையாது. சும்மா ஏதாவது ஒரு மையா அரைப்பாங்க, அதெல்லாம் கீழே வந்து ஐயா குருவே இதை பண்ணால் அதை பண்ணணும்னு சொல்லி அவன் கமெண்ட் போட்டு காலையிலேயே விழுந்துறானுங்க. ஆனால் அறிவுன்றது கொஞ்சம் யோசிக்கணும். முதல்ல அந்த முறைகள்லாம் அவங்க சித்தி அடைஞ்சாங்களா? சித்தி அடைஞ்சவங்க வந்து அந்த நிலையில ஏன் இப்படியெல்லாம் பேச போகிறாங்க? நிறைய விஷயங்களை கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நிறைய இன்றைக்கி வந்து மாந்திரிகத்தில் கேலி கூத்தாடுது. ஏன்னா யார் எந்த மந்திரம் போட்டால் மக்கள் வந்து அதை நல்வினையும் இருக்கும் தீவினையும் இருக்கும். அதை உண்மையான மந்திரம் வந்து சித்திர முறைப்படி வருதா, அவங்க உண்மையாக அனுபவத்தில் கொண்டு வராங்களா, உச்சரிப்பு முறை சரியாக இருக்கா, எதுவுமே யோசிக்கிறது கிடையாது. அதை வந்து மக்கள் வந்து இன்றைக்கி கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க.
நம்பி அவங்கள வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு இப்போ மறுபக்கம் அவங்களுக்கு என்ன உண்மைத்தன்மை எதுவுமே தெரியாது. வெறும் வயிற்று பிழைப்புக்கு 4 பேர் இதை பார்ப்பாங்க, வாய்க்கு எதை சொன்னாலும் அதை வந்து வெயிட்டிங் பண்ணி பார்ப்பாங்க, மக்கள் வந்து நம்மளை மதிக்கிறாங்கன்ட்டு இன்றைக்கி ஏமாற்றிட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு தான் உரைக்கும். நம்ம உண்மையான மாந்திரிகங்களை யாரையும் குறை சொல்ல விரும்பல. அவங்க என்றைக்குமே அமைதியாக தான் பயணிக்கிறாங்க. இந்த அரைக்குறைகள் தான் வந்து நிறைய அந்த மையை பற்றி என்னன்னு தெரியாது, அதுதான் வருத்தம். ஏன்னா இன்றைக்கி நான் போட்டிருக்கேன், வெறும் 200 பேர் கூட பார்க்கல. ஆனால் அதெல்லாம் சில பேர்லாம் வந்து ஒரே நாளைக்கு 10,000 பேர் 5,000 பேர்லாம் பார்த்துருக்காங்க. அவங்க அவங்களோட வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஒன்று தடவை போய் பாருங்கள், ஒரு 100 முறை எல்லாமே வசியம் போட்டிருப்பாங்க. அந்த 100ல் ஒன்றா தான் அவங்க செய்திருப்பாங்கன்னா கேள்விக்குறி தான். அப்படி முடிஞ்சவங்க ஏன் வெளியே வந்து அது போலாம் பேச போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல காரியத்துக்காக கண்டுபிடிச்சி தான் இது. அதனால் வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். இதோட நம்ம சொல்ல வந்த கருத்து என்னென்னா, இப்போ இந்த கருக்களுக்கு வந்து உயிர் உண்டாக்குற முறை மந்திரத்தை பற்றி நான் கடைசியில் கொடுத்துருக்கேன், அதை பற்றி பார்ப்பேன். எப்படின்னா முறையாக இது போல் ஏதாவது ஒரு சைவ கருவோ இது முறையாக குரு முகாந்திரமாக எடுத்துக்கணும். நீங்கள் எந்த மந்திரம் சொன்னாலும் வந்து பக்தி மார்க்கம் வேறு, அதுக்கு பலன் தரும். நம்ம மந்திரன்ற மாந்திரிகத்தில் போக சொல்ல வந்து கருமுறைகள், அந்த முப்பு பொருள் மெய்ப்பொருள்னு சொல்கிறது அது சேர சொல்ல வந்து உயிராற்றல் உண்டாகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது எந்திரங்களுக்கெல்லாம் வந்து ரச செம்பு ரசமணியில் செய்யப்பட்ட எல்லா பொருளுமே அந்த உயிராற்றல் உள்ளது. ஏன்னா சித்தர்களே வந்து அணுகலைன்னா கந்தக செம்பு, ஆய செம்பு, இது போல் வந்து ரச செம்புன்ற மாதிரி முறைகளை வந்து கையாண்டிருக்காங்க. அதை வந்து எந்திரமாவோ இல்லை கையில் குண்டலம், காப்பு இதெல்லாம் அணிஞ்சு நிறைய அது உடலுக்கு தேவையான எனர்ஜிகளை பெற்றிருக்காங்க. இது வந்து சித்தர் முறையில். அப்போ அதுக்கு வந்து அந்த ஆற்றல் கொடுக்கும். நம்ம மேலோட்டமாக பண்ண சொல்ல வந்து இதுக்கு நம்ம மனதுக்கு உண்டானது ஒரு ஆற்றல் வேணுன்றப்போ இதெல்லாமே ஒரு கருவி தான். அப்போது இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மந்திரம் கரெக்டான மந்திரமாக ஒரு முதல்ல அவங்க சித்தி அடைஞ்சிருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூலிகைகள் கரெக்டான முறைகள் அந்த காலத்தில் அந்த மூலிகைகள் அவர் சொன்னது எந்த மூலிகைன்ற மாதிரி அதை தான் எடுத்து சொன்னாங்க. நம்ம மனசுக்கு வந்து சில பேர் வந்து அந்த இந்த மூலிகை தான் அதுன்னு சொல்லிட்ட மாதிரி சிலதை சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுத்துக்கோ. அவங்க குருநாதர் வழியாக அந்த மூலிகை எடுத்து பண்ண சொல்ல தான் அது 100% பலன் தரும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஒன்று ஒன்றா நம்மளோட அனுபவ பதிவுகளை வெளியிடுறேன். இதை எல்லாமே செய்து பண்ண பாருங்க. இது எல்லாமே வந்து ஆய்வு தான். நீங்கள் எப்படி இருக்குன்னு செய்துட்டு சொல்லுங்கள். நம்ம ஏன்னா நான் முதல்ல செய்து காட்டினேன், ஒன்று ஒன்றா நான் செய்திருக்கேன், நிறைய போடுறேன். ஒரு தைல முறை முதற்கொண்டு இன்றைக்கி யாரும் போடலை. அதில் இருக்க சுவிட்ச் முதல்ல வந்து ஒரு சோடா பாட்டில் நான் சீல் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து நிறைய மைமுறைகள் பார்ப்போம். இப்போ இதுக்கு உண்டான கருவுக்கு உண்டான மந்திர முறையை பார்க்கலாம். ஏன்னா இதிலோட மந்திரமும் பின்னாடி கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சகல கருக்கு சக்தி அளிக்கும் மந்திரம்னு போட்டிருக்கு. இது வந்து எல்லாமே வந்து ஒரு பழமையான மாந்திரிகம், நம்ம குருநாதரோட கைப்பட குறிப்புகள் தான். அதையும் பின்னாடி வந்து நான் இணைச்சிருக்கேன். அதோட இப்போ மந்திர முறைகளை பார்க்கலாம். மெயினாக வந்து இதை செய்ய சொல்ல வந்து வைராகியம் வேணும். தனி இடத்துல இருந்து இதுக்குன்னு விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும். மாந்திரிகத்தில் ஒன்று ஒன்றுமே கடைப்பிடிச்சி அதை பண்ண சொல்ல வந்து ஓரளவுக்கு சித்தி பண்ணலாம். எதுவுமே வந்து அவங்களோட முறையில் கையாளணும். இப்போ மந்திரத்துக்கு வருவோம். சகல கருக்களுக்கும் சக்தி அளிக்கும் மந்திரம். நங் லங் மங் லங் சிங் லங் ஓம் ஹாம் லா லி லு உம்படு சுவாக. இதுதான் இந்த மந்திரம். இதில் வந்து குறிச்சிருக்கு. இதை வந்து முதல்ல வந்து பார்த்து மனப்பாடம் பண்ணணும். எழுத்துக்களை மாறாமையும் ஒன்று ஒன்றாவே வந்து பார்த்து உருயேற்றிட்டு இது எல்லாமே கொஞ்சமாக செய்து பயன்பெறுங்க. அதோட உரு அளித்து நீங்கள் காரியம்லாம் சித்தி ஆகுதா, என்ன பலன் தருது, எல்லாமே அனுபவத்தில் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். இது போல் வந்து ஒவ்வொரு மைமுறைகளை நான் ஒன்று ஒன்றா அனுபவபூர்வமாக போட்டு வரேன். நீங்கள் கொஞ்சமாக எடுத்து செயல்படுத்தி பாருங்கள். ரசவாதத்துலேயும் சரி எல்லாத்துலேயுமே சரி. நான்லாம் நவபாஷான்லாம் சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 5 கிராம் தான் எடுத்து ஆய்வு பண்ணேன். இது மைமுறைகள்லாம் நான் வந்து வெறும் 200 கிராம் தான் தைலத்துக்கு போட்டிருந்தேன் நேற்று. அப்போ எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆய்வு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.